Hello viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் விறகடுப்பில் தாலிக்கறி சால்னா அது வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒரு குழம்புக்கு இன்றைக்கி மட்டும் தேவைக்கு நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அது வந்து நைட்டு நாங்கள் ட்ரெயின் ஏறணும், சென்னைக்கு புக் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மட்டும் மதியானம் மட்டும் சாப்பிட்டுட்டு நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. அதனால் அந்த ஒரு குழம்புக்கு தேவையானதை மட்டும் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பட்டை கிராம்பு எல்லாமே வீட்டில் இங்கே வச்சுட்டு வந்தால் அதில் பழசாயிடுது. அதனால் நாங்கள் அப்பப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இப்போ வந்து சோறு வடிச்சுக்கலாம். முதல்ல வந்து ஒலை வச்சாச்சு, கொதிச்சிருச்சு. மணி 2க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு மட்டன் வாங்கிட்டு வரப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து இதெல்லாம் செய்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எல்லாம் பசியோடு இருக்காங்க. நான் சீக்கிரமாக செய்யணும். அதனால் இப்போ ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம், அது வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் வெங்காயம் பூண்டு உரிக்கிறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே எல்லோரும் பார்க்குறீங்க, என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து ஒரு லைக் ஒன்று போட மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் ஒன்று போடுங்க, அப்படியே கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த குழம்புக்கு தேவையானது சோறு வடித்தாச்சு. குழம்புக்கு தேவையான ஒரு 4 ஸ்பூனு தனியா மல்லி, 2 ஸ்பூனு மிளகு, 2 ஸ்பூனு ஜீரகம், ஒரு 4 கிராம்பு, 4-5 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. அவ்வளோதான். இதை 4 தான் இப்போ நான் வறுக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது வெறும் சட்டியில் எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கல்யாண வீட்டிலலாம் கல்யாணத்துக்கு முதல் நாள் சுமங்கலி பூஜை சொல்லுவீங்களா, அந்த சுமங்கலி துவா ஓதுறது. அப்போல்லாம் அந்த முருதா ஃபாத்தியா அதுக்கெல்லாம் இந்த குழம்பு தான் வைப்பாங்க. இது வச்சு தான் நிறைய கறி நிறைய போடணும். அது 40 கிலோ 50 கிலோன்னு போட்டு செய்யணும். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் போட்ட அந்த மட்டன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எப்போவுமே வேக வச்ச முட்டையும் அப்பளம் தான். இது 2 தான் வைப்பாங்க. வாழைக்காய் புளிச்சாறுன்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. அது இந்த ரசத்து கூட இதை சேர்ந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. நான் ஆனால் அந்த அதெல்லாம் வைக்கல, குழம்பு மட்டும்தான் வைக்கிறேன். இப்போ வச்சாச்சு. ஒரு மூளை ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அந்த ஆடு கடையில். ஒரே ஒரு மூளை இருந்தது, அதையும் வாங்கியாச்சு. அதையும் என் பொண்ணு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யுது. சிம்பிளாக ஒரே ஒரு மூளைங்கிறதுனால சிம்பிளாக சும்மா மிளகாத்தூள் கொஞ்சம் மிளகு ஜீரகம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலான்னு அது வறுத்து எடுக்குது. வறுத்தாச்சு அதை. இப்போ வந்து அந்த மூளை ஒரே ஒரு மூளை, இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக செஞ்சு எடுத்துட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். எல்லாருக்கும் பசி வேறு வந்துடுச்சு, மணி டைம் ஆகுது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் செய்யணுங்கிறதுக்காக அந்த வெங்காயம் கூட நல்லா நான் கட் பண்ணல, கொஞ்சமாக தான். இப்போ வெங்காயம் குழம்பு கூட கொஞ்சம் தான் உரிக்க முடிஞ்சுது. உரித்ததை வச்சு தான் இப்போ நான் வந்து கறியை தாளித்து விட போகிறேன். அதாவது இந்த மட்டனை இப்போ நம்ம குக்கரில் தாளித்து விட்டுடலாம். குக்கரில் வைக்கிறதுனால நம்ம ஒரு 15-20 நிமிஷத்தில் இந்த குழம்பு ஆகிடும். அதனால் இப்போ நான் குக்கரை வச்சுட்டு இதை எடுத்ததும் நான் குக்கரை வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எடுத்த மூளை வறுத்தாச்சு. இப்போ நான் குக்கரை வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுக்கலாம்.
ஓட்டை போட்டதே தெரியல.
ஆயில் வந்து இது நல்லெண்ணெய் விட்டு தான் செய்வாங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெய் விட்டு செய்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் ஒரு நாள் தான், அதனால நான் குழம்புக்கு நல்லெண்ணெய்லாம் வாங்கலை, வேறு சும்மா கோல்டு வின்னர் ஆயில் தான் விட்டு செய்கிறேன். இப்போ பாருங்கள், அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம், ஒரு 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, இது பூண்டும் போட்டிருக்கேன். ஆனால் பாருங்கள், இது வந்து நிறைய வெங்காயம் நிறைய போட்டு செய்வோம். ஆனால் இங்கே உரிக்கிறதுக்கு டைம் இல்லாதனால நான் கொஞ்சமாகவே போட்டு செய்கிறேன். அது போட்டு வதக்கியாச்சு. இது கூட இப்போ மட்டனையும் போட்டு வதக்கிக்கலாம். அரை கிலோ மட்டன் தான். இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து நான் அரை கிலோ மட்டன் தான் செய்கிறேன். பண்ணி இதில் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அதோட எண்ணெயில் நல்லா பிரட்டி வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு 2 தக்காளி, உப்பு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு இதை நம்ம தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். போட்டு விசில் விட்டுடலாம். சீக்கிரமாக நமக்கு குழம்பு ஆகணும், அதுக்காக. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். ஏன்னா மிளகு போட்டிருக்கோம், கொஞ்சம் தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி விட்டு வேக விட்டுடலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், அந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தண்ணி விட்டு விட்டு வெயிட் போட்டுருங்க. அது வேகட்டும். மட்டன் நமக்கு தெரியும், நம்ம குக்கர் எத்தனை விசில் விட்டால் வேகும் அப்படிங்கிறது. இது நல்லா வேகணும். நல்லா எலும்பை விட்டு கறி எப்படி கலண்டு வர மாதிரி வேகணும். இப்போ நான் வந்து மசாலா வறுக்கும் போதே இந்த புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் இது. இதை வறுத்து எடுத்துருக்கணும். நான் அது வச்சுட்டு அதுக்குள்ளார அது நான் மூளையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவும் விட்டாச்சு. இப்போ வந்து நான் இந்த அரிசியை பொரிச்சுக்கிறேன்.
நல்லா செவக்க நல்லா பொரித்து எடுத்துட்டு அதையும் மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும் அரிசி மாவு. இந்த குழம்ப குக்கர்லேருந்து அந்த வெந்துருச்சு, குக்கர்லாம் திறந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். குக்கர் ரொம்ப பெரிய குக்கரு, அதுதான் அங்கே வச்சுருக்கோம் ஊரில். அதனால் அதில் பெரிய குக்கராக இருக்குன்னு ஒரு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம இந்த அரிசி மாவு பொரித்த அந்த பொரி அரிசி மாவு அரைச்சதை அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு அரை டம்ளர் அரிசி இருக்கும், நம்ம பொரித்தேன், அதை அப்படியே போட்டேன். இப்போ மசாலா பவுட்ரு இதையும் போட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் பூண்டு தட்டி மேலே போட்டுடணும். இது கலக்கக்கூடாது, ஆனால் நான் வந்து இப்போ அவசரத்துக்காக கலக்கிறேன். எல்லாம் பசியில் இருக்காங்க, அதுக்காக கலக்காமல் பவுட்ரு அப்படியே போட்டு பூண்டையும் தட்டி நல்லா பூண்டை தட்டிட்டு அது மேலே அந்த பவுட்ரு மேலே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். வச்சுட்டு நெருப்பெல்லாம் எரியாமல் அந்த அனல்லையே அந்த தணல்லையே அதை அப்படியே விட்டுடணும் கொஞ்ச நாள். அது எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து எண்ணெய் மிதந்துட்டு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நான் அவசரங்கிறதுனால நான் எடுக்கிறேன். எல்லாம் பசி வந்து அங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க.
கொண்டா சால்னா ஊற்றிட்டு வரேன்.
இலையை போட்டுட்டு பாருங்கள், ஒரு பிரியாணி கொஞ்சம் சிக்கன்லாம் வாங்கியிருக்காங்க.
இல்லை கொஞ்சம் கொதிக்கணும், அடுப்பில் இருக்கணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.